வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் பாராளுமன்ற உறுப்பினரின் 4.5 ஆண்டு சாதனை பட்டியல் விளக்க பொதுக்கூட்டத்தில் பணக்காரர்களுக்கு ஆட்சி செய்து வரும் மோடியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சிக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டதாக டாக்டர் செல்லக்குமார் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமாரின் 4.5 ஆண்டு சாதனை பட்டியல் குறித்த விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நகர காங்கிரஸ் தலைவர் யுவராஜ் மற்றும் பர்கூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் பி.சி. சேகர், இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு, மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்ற துரைசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காங்கிரஸ் கட்சியின் சாதனைகள் குறித்து விளக்க உரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் எம்பி கலந்து கொண்டு கடந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியின் போது கிராம மக்களுக்கு செய்த சாதனைகளை எடுத்து கூறினார். குறிப்பாக ஜோலார்பேட்டை, ஒசூர் புதிய ரயில் பாதை ஒப்புதல், கிருஷ்ணகிரி முதல் திருவண்ணாமலை சாலை அமைத்தல், ஒசூர் பெங்களூர் மெட்ரோ ரயில் திட்டம், தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே மேம்பாலங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்ட பணிகள் தேர்தல் வாக்குறுதியாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் பெரும் பணக்காரர்களுக்காக உழைக்கும் மோடியின் தலைமையிலான ஆட்சிக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டதாக டாக்டர் செல்லக்குமார் குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தின் போது மூத்த வழக்கறிஞர் அசோகன், அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சிவலிங்கம், வட்டார தலைவர் தனஞ்சயன் நஞ்சுண்டன், துணைத் தலைவர் விவேகானந்தன், மாவட்ட செயலாளர் தனசேகரன் மற்றும் காங்கிரஸ் நகர தலைவர்கள், வட்டார தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் உள்ளிட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.